அடே முனிக்குமாரர்களே, என்னை கட்டி போட்டுவிட்டு அந்த சதிகார மன்னனை காப்பாற்றி விடலாம் என கனவு காண்கிறீர்களா? அது நடக்காது. சத்ருக்கணனை சம்ஹாரம் செய்யாமல் இந்த லவணாசுரனின் தளபதி ஓயவும் மாட்டான், ஒழியவும் மாட்டான். என்னை, என் பழிவாங்கும் படலத்தை தடுத்து நிறுத்திய உங்களையும் விடமாட்டேன்.
அப்படியா குசா, இவனை அவிழ்த்து விடுதானே நாம் இங்கு வந்தோம். இப்படி பேசும் இவனை அவிழ்த்து விட வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன்.
நானும் தான். இவனை நாம் கொல்லக்கூடாது. நமது குருநாதர் உத்தரவு அப்படி. ஆனால் பசியெடுத்து புசிக்க எதுவும் இல்லாமல் பட்டினி சாவு இவனுக்கு ஏற்பட்டால் அதற்கு நாம் பொறுப்பல்ல.
நன்றாக சொன்னாய். பசியால் தாகத்தால் உயிரை விட வேண்டும் என்பது இவன் தலையெழுத்து. அதற்கு நாம் என்ன செய்ய முடியும்?
அடே அசட்டு பிள்ளைகளே, என்னை மிக அற்பமாக எடை போட்டு விட்டீர்கள். நான் நினைத்தால் உங்களால் கட்டுப்பட்ட நான் என்னை கட்டியுள்ள கயிற்றை அறுத்தெறிந்து என்னை விடுதலை செய்து கொள்ள முடியும்.
செய்து கொள். உன்னை நாங்கள் செய்யக்கூடாது என்று தடுத்தோமா?
அஸ்திர பயிற்சியை எங்கள் குருதேவர் எங்களுக்கு புரியும்படிதான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதன்படித்தான் இந்த கயிறு உன்னை கட்டியுள்ளது. அதை நாங்களாக அவிழ்த்தால்தான் கயிறு அறுபடுமே ஒழிய நீ உன் புஜ பராக்கிரமத்தால் நாங்கள் கட்டிய கயிற்றை அவிழ்க்க முடியாது. முயன்று பார்.
குசா, பாவமாக இருக்கிறது. சத்ருக்கணன் வேறு அயோத்தி புறப்பட்டு போய்விட்டார். கட்டுகளை அவிழ்த்து விட்டு விடலாமா?
பாவிகளுக்கு பாவம் பார்க்க கூடாது. ஆனாலும் இவனால் நமக்கோ நம் ஆசிரம பகுதியில் வாழ்பவர்களுக்கோ இனிமேல் தொந்தரவு கொடுப்பதில்லை என இவன் வாக்குறுதி அளித்தால் நீ சொன்னபடி செய்யலாம்.
முனிக்குமாரர்களே, அறிந்தேன். ஆம், உங்கள் ஆற்றலை அறிந்தேன். இனிமேல் நான் இந்த பகுதிக்கே வரமாட்டேன். இது இறந்து போன மாபெரும் வீரன் என் மன்னன் லவணாசுரனின் மீது ஆணை. என் கட்டுக்களை அவிழ்த்து விடுங்கள். அயோத்தி நோக்கி செல்லும் சத்ருக்கணனை நான் வழியில் சந்திக்க வேண்டும். பயமறியா பாலகர்களே, எனக்கு கருணை காட்டுங்கள். போகும் வழியிலே சத்ருக்கணனை போருக்கழைத்து நான் போர் புரிகிறேன். அவன் என்னை கொன்றால் நான் என் மன்னனிடம் செல்கிறேன். நான் அவனை கொன்றால் அவன் என் மன்னனை சந்திக்கட்டும். தயை புரியுங்கள்.
குசா, இன்று நம் குருநாதர் பரசுராமன் ஸ்ரீராமன் சந்திப்பை பற்றி விபரமாக கூறுவதாக கூறினார் அல்லவா?
ஆமாம் லவா, நாம் பரசுராமர் பற்றியும் விவரமாக கேட்க வேண்டும்.
ஆம், 21 முறை சத்திரியர்களின் தலையை அறுத்தவர் என ஏற்கனவே காவியத்தில் படித்திருக்கிறோம்.
ஏன் சத்திரியர்களின் தலையை அறுத்தார் என்பதை அறிய வேண்டுமல்லவா?
நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் யாராவது ஒருவர் பரசுராமர் எதற்காக சத்திரியர்களின் தலையை அறுத்தார் என்று கேட்டால் நாம் பதில் சொல்லியாக வேண்டும் அல்லவா?
உண்மை. நாம் பதில் சொல்லாவிட்டால் நமக்கு கல்வி கற்பித்த குருநாதருக்கல்லவா இழுக்கு.
நம்மால் நம் குருநாதருக்கு ஒரு துளி அளவு கூட கௌரவ குறைச்சல் ஏற்பட்டு விடக்கூடாது.
வணக்கம் குருதேவா.
வணக்கம் குருதேவா.
என்ன, இருவரும் நண்பர்களுடன் சேர்ந்து ஏதாவது செய்து கொண்டிருப்பீர்கள் இந்த நேரத்தில் இங்கு?
குருதேவா, தங்களை பார்க்கத்தான் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
தாங்கள் இன்று பரசுராமர் பற்றிய விவரங்களை கூறுவதாக கூறியிருந்தீர்கள்.
உண்மை, அதை கேட்கவா இவ்வளவு ஆர்வத்தோடு காத்திருக்கிறீர்கள்?
கேட்க கேட்க சுவை குறையாத தெளிவுகளை உண்டாக்கும் தங்கள் காவியத்தை எத்தனை முறை கேட்டாலும் புதியது போல் இருக்கிறதே.
இந்த இளம் வயதிலேயே தெளிவு பெற்று விட்டீர்கள். தங்களுக்கு குருநாதராக இருந்து போதித்த நான் பெரும் பாக்கியசாலி. எதையும் நேருக்கு நேர் துணிவோடு பேசும் உங்களை பார்க்கும்போதெல்லாம் என் மேனி சிலிர்க்கிறது. வனதேவி பெற்ற செல்வங்களே, பரசுராமர் பற்றி கூறுகிறேன், செவிகுளிர கேளுங்கள்.
கூறுங்கள் குருதேவா. பரசுராமரும் பெரிய வீரர்தானே? பிராமண குலத்தில் பிறந்தவர்களில் இப்படி ஒரு வீரரா என்று வியக்க வைத்தவராயிற்றே.
சீதையின் தந்தையிடம் சிவதனுசு இருந்தது போல் பரசுராமரிடம் விஷ்ணு தனுசு இருந்தது.
அவரிடம் எப்படி விஷ்ணு தனுசு வந்தது?
ருத்ரன் தன்னுடைய சூலாயுதத்தை போன்ற ஒரு சூலாயுதத்தை மது என்ற ஒரு அரக்கனுக்கு அவனது தவத்தை மெச்சி கொடுத்தார்.
அதுதானே லவணாசுரனிடம் இருந்தது. லவணாசுரன் மதுவின் மைந்தன் தானே?
ஆம், சிவபெருமான் விதேக வம்சத்தில் பிறந்த தேவரசன் என்ற ராஜரிஷிக்கு தனது சிவதனுசை அளித்தார். அதை ஸ்ரீராமன் எடுத்து வளைத்து ஒடிக்கும் வரை சீதையின் தந்தையும் மகா ஞானியுமான ஜனகனிடம் இருந்தது. அதேபோல் மகாவிஷ்ணு தனது விஷ்ணு தனுசை பிருகு வம்சத்தில் பிறந்த ரிஷிகரிடத்தில் அளித்தார். அவர் தமது மகனான ஜமதக்னி முனிவரிடம் கொடுத்தார். அவரது மகனான பரசுராமரிடம் ஜமதக்னி முனிவர் கொடுத்தார்.
அதை வைத்துதான் பரசுராமர் பல சத்திரியர்களை வென்றாரோ?
ஆம், சுயவரம் முடிந்து ஸ்ரீராமன் சீதையுடனும் லட்சுமணன் ஊர்மிளையுடனும் பரதன் மாண்டவியுடனும் சத்ருக்கனன் ஸ்ருதகீர்த்தியுடனும் தசரத மகாராஜா தன் பட்டத்து மகிஷிகள் கோசலை, கைகேயி, சுமத்துரையுடன் தனது அமைச்சர் சுமந்தரர், குரு வசிஷ்டர் ஆகியோருடன் ஜனகன் அனுப்பிய சீர்வரிசை பொருட்களுடன் தனது படைகளுடன் வரும்போது அந்த விஷ்ணு தனுசை கையிலேந்தி எதிர்ப்பட்டு அனைவரையும் தடுத்தார். பரசுராமர் புயலென வந்து நின்றதைக் கண்டு அனைவரும் திகைத்தனர். தசரத சக்கரவர்த்தி பரசுராமரிடம் மண்டியிட்டு வணங்கி ராமனை எதுவும் செய்துவிட வேண்டாம் என வேண்டினார். பரசுராமனோ அகந்தை கொண்டவராக இருக்க ராமனே பரசுராமனிடம் சென்று வணங்கி மிகுந்த மரியாதையுடன் நின்றான். பரசுராமன் ஏகவசனத்தில் ராமனை பழித்து பேசி, சிவதனுசை ஒழித்த சிறுவனே, என் கையில் உள்ளது விஷ்ணு தனுசு, இதை தூக்கக்கூட உன்னால் முடியாதென ஏளனம் பேசினார். ஸ்ரீராமன் மரியாதையுடன் விஷ்ணு தனுசை வாங்கி நாணில் அம்பை பூட்டிவிட பரசுராமர் திகைத்தார், பதைப்பதைத்தார். ஏனோ அவரது கண்களில் கண்ணீர். அவரிடம் ஸ்ரீராமன் அம்பை தொடுத்து விட்டேன், அதை எங்கே செலுத்த வேண்டும் என்று கேட்க பரசுராமர் கர்ப்பபங்கமாகி தன்னுடைய தவ வலிமையை, தான் பெற்ற புண்ணிய பலன்களை ஸ்ரீராமரிடம் சேர்ப்பித்து மகேந்திரமலைக்கு சென்று விட்டார். அந்த மாவீரனை, மக்களை நேசிக்கும் பண்பாளனை நீங்கள் முழுவதுமாக அறிய வேண்டும்.
அவன் தசரதராமன், கோசலை ராமன், கைகேயி ராமன், ராஜாராமன், சீதாராமன், எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் ராமன். அவனை புரியாதவர்கள் அறியாதவர்கள் அவனை பற்றி தூற்றுவார்கள். அவனை புரிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் உயர்வாக பேசுவார்கள்.
குருதேவா, தாங்கள் உணவருந்தும் வேளை எங்களால் தவறிவிட்டது.
<laughs> ராமன் கதையை கூறும்போதோ கேட்கும் போதோ பசி தெரியாது செல்வங்களே. நீங்களும் வாருங்கள், உணவருந்தலாம்.
குருதேவா, முக்கியமானது ஒரு விஷயத்தை கேட்க மறந்துவிட்டோம்.
கேளுங்கள், என்ன அது?
பரசுராமர் ஏன் சத்திரியர்களின் தலையை அறுத்தார்?
நானே சொல்ல மறந்துவிட்டேன். முக்கியமான நிகழ்ச்சி அது. ஜமதக்னி முனிவர் ஆயுதம் இல்லாத ஒரு காலத்தில் கார்த்தவீரியார்ஜுனன் என்ற சத்திரியன் அவர் மீது கொண்ட பொறாமையால் குரோதமாக கொன்றுவிட்டான். எனவே அவனை பழிவாங்க புறப்பட்ட பரசுராமர் 21 தடவை சத்திரியர்களை தொடர்ந்து பிறக்க பிறக்க பழிவாங்கினார். மற்றொரு நாள் அது பற்றி விவரமாக கூறுகிறேன். புறப்படுங்கள்.
ஏ ராமா, நீ எங்குள்ளாய்? நீ எல்லாம் ஒரு மன்னனா? உனக்கெல்லாம் ஒரு ஆட்சியா? இதுவரை அயோத்தியில் இளம் வயது மரணம் ஏற்பட்டதே இல்லை. நான் என் மகனை பறிகொடுத்து விட்டேன். ஏன்? நீ செய்த மகா பாவம். என் இளம் வயது மகனை இழந்து விட்டேன். இதுவரை இளம் வயதிலே போர் புரிந்த வீரர்கள் போரிலே வீரமரணம் அடைந்திருப்பார்கள். ஆனால் என் மகன் வேதம் படித்துக் கொண்டிருந்தவன் திடீரென மாண்டு விட்டானே. இதுவரை அயோத்தியில் இது போன்ற மரணம் ஏற்பட்டதே இல்லை. ஏன் இந்த அவலம்? சொல் ராமா, சொல்.
அந்தணரே, அமைதியாக நடந்ததை கூறுங்கள்.
ராமா, மகனை பறிகொடுத்தவன் அமைதியாக பேசுவானா? நீ பேசுவாயா? பாவம் செய்து விட்டாய்.
அந்தணரே, நான் அறிந்து எந்த பாவமும் செய்யவில்லை.
நீயா பாவம் செய்யாதவன்? நன்றாக யோசித்து சொல். மன்னன், நீ செய்த மகா பாவத்தால் உன் மக்களில் ஒருவரான என் பிள்ளையை, இளம் வயது மகனை நான் பறிகொடுத்து விட்டு பரிதவித்து நிற்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்று எண்ணாதே. என் பிள்ளை எனக்கு வேண்டும், திருப்பிக் கொடு.
அந்தணரே, வீணாக என் மீது பழி போடாதீர்கள். தங்கள் மகன் இறந்ததற்கு நான் எவ்வாறு காரணமாவேன்?
நீதான் காரணம். உன் மக்களில் ஒருவன் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நீ நேர்மையான மன்னவன் என காட்டிக்கொள்ள, நீ நல்ல மன்னன் என புகழ் பெற மகாராணி சீதையை அவள் சூழ் கொண்ட நிலையிலும் பாவம் என்று கருதாமல் அனாதையை தூக்கி எறிவது போல் எரிந்துவிட்டு வர சொன்னாயே, அந்த பாவம் என் இளம் வயது மகனை பறிகொடுத்து விட்டேன். எனக்கு என் பிள்ளை வேண்டும், அவனை திருப்பித்தா. இல்லை என்றால் நான் இங்கேயே இப்போதே என் உயிரை மாய்த்துக் கொள்வேன்.
வேதம் கற்ற அந்தணரே, அடுக்கடுக்காக மன்னர் மீது குற்றம் சுமத்துபவரே, மகாராணி சீதையை அனுப்பி 12 வருடங்களாகிவிட்டது. அந்த பாவத்திற்கு ஸ்ரீராமன் தான் ஆளாக வேண்டும். உமது பிள்ளை இறந்தது அதனால் தான் என்று தாங்கள் கூறுவது பொருந்தாத பேச்சு. பிள்ளையை பறிகொடுத்த வேதனையில் இப்படி இழிவாக பேசுவது அழகல்ல. ஏன், எவ்வாறு நடந்தது என்று எனக்கே விளங்கவில்லை. நானே தெளிவடையாமல் இருக்கிறேன்.
வாருங்கள் நாரத மகரிஷியே.
நாராயண, அதை தெளிவுபடுத்தத்தானே நான் வந்திருக்கிறேன்.
நாரத மகரிஷிக்கு அமைச்சர் சுமந்திரர் வணக்கம். நல்ல தருணத்தில் வந்தீர்கள்.
<laughs> நல்ல சமயத்தில் வருவதுதான் நாரதரின் வேலை. ராமா, இந்த அவலத்திற்கு காரணம் நீ அல்ல. ஒரு தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்தவன் சம்பூகன் என்ற பெயர் கொண்டவன் தகாத முறையில் தவம் செய்து கொண்டிருக்கிறான்.
நாரதரே, இது என்ன வார்த்தை? தாழ்குலத்தவன் தவம் செய்யக்கூடாதா?
எந்த குலத்தைச் சேர்ந்தவனும் தவம் செய்யலாம். அதை தடுக்கும் உரிமை எவருக்கும் கிடையாது. ஆனால் சம்பூகன் செயல் புறம்பானது, ஏற்க முடியாதது. அதனால் நாட்டிற்கு பேராபத்து வரும், அயோத்திக்கு தீங்கு வரும். அரண்மனையில் இவர் போன்று பலர் வந்து அவரவர் அவலங்களை கூறுவர்.
நாரதரே, அவன் எந்த நோக்கத்தில் தவம் செய்கிறான்?
உடலோடு சொர்க்கம் போக வேண்டுமாம்.
அது முடியுமா?
அந்த மூடனுக்கு இது தெரியவில்லை. முரட்டுத்தனமாக அதிலேயே தீர்மானமாக இருக்கிறான். ராமா, காலம் தாழ்த்தாதே. நீதி நெறி காக்க உடனே புறப்படு. அயோத்தியின் எல்லையில் தலைகீழாக இருந்து தவம் செய்து கொண்டிருக்கிறான். உடனே புறப்பட்டு சென்று அவனுக்கு உண்மையை கூறு. முடியவில்லை என்றால் தீர்த்து கட்டிவிடு. இந்நாட்டை காப்பாற்று. ஆம், அவலங்கள் தொடரக்கூடாது. புறப்படு. தர்மம் உன் பக்கம். நாராயண நாராயண.
தங்கள் ஆலோசனைப்படி நான் அந்த தம்பூகனிடம் பேசி பார்க்கிறேன். அவன் சம்மதிக்காவிட்டால் தங்கள் கூற்றுப்படி முடிவெடுக்கிறேன்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
தலைகீழாக நின்று தவம் செய்யும் தங்களுக்கு என் வணக்கம்.
நீ யார்?
அயோத்தி மன்னன் தசரதனின் குமாரன் ராமன்.
எங்கு வந்தாய்? எதற்கு வந்தாய்?
தங்களை காணத்தான் வந்தேன். நீங்கள் செய்வது தவறு என்பதை எடுத்துரைக்க.
எது தவறு? நாங்கள் தவம் செய்வது உங்களுக்கு பிடிக்காதே.
இந்த ராமனுக்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பேதம் கிடையாது. குலம் பெரிதல்ல, குணம்தான் பெரிது. எனக்கு நீதிதான் முக்கியம், மக்கள்தான் முக்கியம். சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் பிறகுதான். மக்களில் ஒருவர் பேசிய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து என் மகாராணி சீதையை கானகத்தில் விட்டு வரச் சொன்னவன் நான். எனக்கு உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் என்ற பேதமே கிடையாது.
உன்னை பற்றி நீயே புகழ்ந்து கொள்ளாதே.
அப்படியே சரி, உங்களின் இந்த தவத்தின் நோக்கம் என்ன?
இந்த உடலோடு சொர்க்கம் போக வேண்டும்.
பெரியவரே, அது முடியாது.
ஏன் முடியாது?
பஞ்சபூதங்களால் செய்யப்பட்ட இந்த உடலோடு யாரும் சொர்க்கம் போக முடியாது. போனதும் இல்லை.
ஏன் முடியாது? போகவில்லை என்று கூறுவது முற்றிலும் பொய். உனது மூதாதையரில் ஒருவர் திரிசங்கு, அவர் போனது பொய்யா?
போகவில்லை, போக வைத்தார்கள்.
யார் போக வைத்தது?
விஸ்வாமித்ர மாமுனிவர்.
அவரை வரச் சொல்.
வந்தால் அது உங்களுக்குத்தான் ஆபத்து. உங்கள் விருப்பத்தை அறிந்தால் உங்களை கண்களால் எரித்து விடுவார்.
அவரும் மேட்டுக்குடிதானே.
தவறாக பேசுகிறீர்கள். உங்கள் நிலை அறிந்து இறங்கி வாருங்கள். நடக்காததை நடக்கும் என்று நினைக்காதீர்கள்.
ராமா, போதும். நான் நினைப்பேன், அதுதான் என் குறிக்கோள்.
பெரியவரே, மீண்டும் உங்களுக்கு நல்லது சொல்கிறேன். மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள்.
என்னை யார் தண்டிப்பது?
நான் இந்த நாட்டின் மன்னன். நாட்டுக்கு கேடு வரும் செயலை யார் செய்தாலும் அவரை தண்டிக்க எனக்கு யாரும் சொல்ல வேண்டியதில்லை. தடுக்கும் உரிமையும் யாருக்கும் கிடையாது. எதற்கும் துணிவேன். பெரியவரே, மீண்டும் சொல்கிறேன், உங்கள் மனதை மாற்றிக்கொள்ளுங்கள்.
முடியாது மன்னா, முடியவே முடியாது.
முடியாதெனில் என் வாள்தான் இனி பேசும்.
பேசட்டும்.
அதுதான் உங்கள் முடிவா?
ஆம்.
தெய்வங்களே, திக் பாலகர்களே, எனக்கு வேறு வழி தெரியவில்லை. நான் மன்னனுக்குரிய கடமையை செய்கிறேன்.
ராமா, கருணை கடலே, ஒளி உடம்பை தந்து விட்டாய். விஸ்வாமித்ர மாமுனிவர் செய்யாததை செய்து விட்டாய். ராமா, என்னை தவறாக நினைக்காதே. பைத்தியக்காரத்தனமாக ஏதேதோ பேசிவிட்டேன். என்னை மன்னித்து விடு. என் நன்றியை உன் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன்.
என் மக்கள் என்னை எப்படி பேசினாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். உன் ஆசை எப்படியோ நிறைவேறிவிட்டது.
ராமா, உன் குலம் வாழ்க, உன் கொற்றம் வாழ்க.
உலகம் புகழும்
ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். அயோத்தியை ஆண்டு வந்தான் தசரதராஜன். தன் அன்பு மக்கள் அனைவரையும் மதிக்கின்ற நேசன். எல்லாம் இருந்தும் மன்னருக்கு நிம்மதி இல்லை. இவர் மனைவியர்கள் மூவருக்கும் குழந்தைகள் இல்லை. குருதேவர் அறிவுரைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார் தசரத மன்னர். பிள்ளையில்லா மாளிகையில் பிள்ளைகள் பிறந்தார். எல்லையில்லா சந்தோஷத்தில் மக்கள் மகிழ்ந்தார். குருகுலத்தில் வேத பாடம் வில்வித்தை கற்றார். வித்தை முடிந்து அயோத்திக்கே நால்வரும் வந்தார். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள்.